ரோமருக்கு பரிசுத்த பவுல் எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
Let's turn to Romans chapter 12 and verse 12.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
Rejoicing in hope, patient in tribulation, continuing steadfastly in prayer.
இன்றைக்கு என்னுடைய பிரசங்கத்தின் தலைப்பு ஜெபம்.
The theme of and title of my message today is prayer.
நீ ஜெபிக்கிறவனா கண்டிப்பாய் நீ ஜெயிப்பாய்.
You have to examine yourself and see, are you a person who prays? And if you pray, you will be victorious.
நீ ஜெபிக்கிற நபராய் இருந்தால் கண்டிப்பாய் உன் வாழ்க்கையில்
This pastor says about prayer. Prayer, ஜெபத்தை பற்றி சொல்றார். நீங்கள் ஜெபிக்கிறீர்களா, ஜெயிப்பீர்கள். ரோமர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல நீங்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றார். நீங்கள் ஜெபித்தீர்களானால் ஜெயிப்பீர்கள். இப்படி ஆசை காட்டி விட்டாங்க. எப்படி ஜெபிச்சிட்டா நம்ம ஜெயிச்சிருவோம், மணிக்கணக்கில் ஜெபிச்சிட்டா, நிறைய நேரம் ஜெபம் பண்ணிட்டா, நிறைய நேரம் இயேசு கிறிஸ்துவோட பேசிட்டா, எனக்கு இது வேணும் அது வேணும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லி சொல்லி அல்லேலூயா அப்படின்னு சொல்லிட்டா நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துடும், நினைக்கிறதெல்லாம் நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைச்சிட்டாங்க. இல்லை ஜெபம் பண்றதுக்கு இப்படி தான் பண்ணணும் பொழுது அப்படின்னு மணிக்கணக்கில் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. நடந்து நடந்து ஜெபம் பண்ணாங்க, உட்காந்து உட்காந்து ஜெபம் பண்ணாங்க, தனி ஜெபம் பண்ணாங்க, குடும்ப ஜெபம் பண்ணாங்க. ஆனாலும் கிறிஸ்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றார்களா? இல்லை. இந்த பாஸ்டர் என்ன சொல்றார்? நீங்கள் ஜெபம் செய்தால் ஜெயிப்பீர்கள். இந்த கிறிஸ்தவர்கள் இதுவரைக்கும் ஜெயித்தார்களா? 2024 நான் கேட்கிறேன், இந்த கிறிஸ்தவர்கள் ஜெயித்தார்களா? இந்த கிறிஸ்தவர்கள் எல்லோருமே சொந்த வீட்டில் இருக்கிறார்களா? இந்த கிறிஸ்தவர்களுக்கு எல்லாமே பேங்க் பேலன்ஸ் இருக்குதா? பற்றாக்குறை இல்லாத, பணப்பற்றாக்குறை இல்லாத இந்த கிறிஸ்தவர்கள் வாழ்கிறார்களா? ஜெபம் செய்தவர்கள் வீட்டில் சந்தோஷம் சமாதானம் நிலைத்திருக்கிறதா அப்படின்னு நம்ம ஆராய்ந்து அறியும் போது அது கேள்விக்குறியாக இருக்கிறது. இல்லை என்ற பதில் தான் நமக்கு வருது. இது போல இந்த பாஸ்டர் வந்து ஜெபித்தால் நீங்க ஜெயிப்பீர்கள் அப்படின்ற ஒரு ஆசை வார்த்தையை காட்டுறாரு. பைபிள்ல இருந்து ஒரு உண்மையான ஒரு அர்த்தத்தையும் ட்ரூ எக்ஸ்பிளனேஷன் இவங்களை கொடுக்கறதே கிடையாது. ஒரு போலி எக்ஸ்பிளனேஷன், ஒரு தவறான தகவலை வேதத்திலிருந்து இவங்க கொடுத்துன்னு இருக்காங்க. இந்த ஜெபம் என்ற வார்த்தைக்கு தவறான ஒரு அர்த்தத்தை மக்களுக்கு இவங்க சொல்றதுனால அந்த தவறான அர்த்தத்தை இவங்க கடைபிடிச்சு இன்னைக்கு நஷ்டத்திலையும் வறுமையிலையும் வியாதியிலையும் குடும்ப பிரச்சனை சிக்கி தவிக்கிறார்கள். எதனால? இந்த ஜெபம் என்ற வார்த்தைக்கு சரியான விளக்கத்தை இந்த பாஸ்டர் சொல்லாததினால். ஜெபம் என்ற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. ஏன்னா ஜெபம் என்ற வார்த்தைக்கு ஒரு முதன்மையான அர்த்தம் நம்ம இந்த உலக வழக்கத்தின்படி நம்ம எடுத்துக்கணும்னா, நம்ம பயன்பாட்டில் இருக்கிற ஒரு வார்த்தையை நம்ம எடுத்துக்கினா எதை எடுத்துக்கலாம்னா கல்வி. ஜெபம் என்ற வார்த்தைக்கு கல்வி என்ற ஒரு வார்த்தையோடு நம்ம ஒப்பிடலாம், ஒப்பிட வேண்டும். அந்த வார்த்தையை எடுத்து வந்து நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்ச்சியோடு அதை ஒப்பிட வேண்டும். இந்த பைபிளில் இருக்கிற வார்த்தைகளெல்லாம் நிழலாட்டமான வார்த்தைகள். ஜெபம் என்ற ஒரு வார்த்தை நிழலாட்டமான வார்த்தை. அந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற நிஜத்தோட ஒப்பிட வேண்டும். பிக்ஸ் பண்ணணும், ஒன்று சேர்க்க வேண்டும், பொருத்தி பார்க்க வேண்டும். ஜெபத்தையும் கல்வியையும் படிப்பையும் ஒன்று சேர்த்து பொருத்தி பார்க்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கை சீர்பெறும், சிறப்பாக இருக்கும். ஜபத்தை ஜபத்தாவே விளக்கிட்டு போறது. இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணாரு, இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணாரு. அதனுடைய ஆழம் அர்த்தம் ஆகலாம். எதுக்கு ஜெபம் பண்ணாரு? அந்த ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறை வாழ்க்கையில் எதை குறிக்குது அப்படின்றதால இந்த பாஸ்டருக்கு தெரியாது. அவர் சொல்ல மாட்டாரு. காலகாலமா ஒரு வேதத்திலிருந்து பைபிளிருந்து ஒரு வெட்டு விளக்கத்தை கொடுக்கிறாரு. வேலைக்காவாத விளக்கம் இவர் கொடுக்குறதெல்லாம். இவர் எனக்கு 30 வருஷமா நான் பார்த்துன்னு இருக்கேன். ஏன்னா பின்னால் ஒரு செடி மாதிரி வச்சு டிவியில் வருவார் அப்போலாம். இவர் ஸ்க்ரீன் பேக்ரவுண்டில் இப்படியெல்லாம் இருக்கும். நான் 30 வருஷமா நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் ஒரு பாதி விஷயம் இவருக்கு இவர் கொஞ்சம் நடைமுறைக்கு வாழ்க்கை ஒத்து வர மாதிரி சொல்லுவார். ஆனால் பாதி தெரியாது. எல்லாமே இப்படி தான். பாதியை சரியாக சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க, மீதியை கோட்டை விட்டுருவாங்க. ஒரு சரியான அர்த்தம் ரகசிய மறைவுகள் வரும்போது இவங்க கோட்டை விட்டுருவாங்க. அந்த ஜெபம் என்ற வார்த்தைக்கு முழுமையான அர்த்தத்தை இவங்க சொல்ல தெரியாது. அதனால நீ ஜெபிச்சா ஜெயிச்சிருவ. இந்த கிறிஸ்தவர்கள் எல்லாமே தான் ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணாத யாருங்க இருக்காங்க? கிறிஸ்தவங்களா பிறந்தவங்க, சர்ச்சுக்கு போறவங்க எல்லாமே ஜெபம் பண்ணாத ஒருத்தரும் கிடையாது. மணிக்கணக்கில் ஜெபம் பண்றவங்க இருக்காங்க, நடந்து நடந்து ஜெபம் பண்றவங்க இருக்காங்க, ஓடிக்கினே இருக்கும்போது ஜெபம், பஸ்ஸில் போகும்போது ஜெபம், ட்ரெயினில் போகும்போது, ஏரோப்ளேனில் ஜெபம், காரில் போகும்போது ஸ்தோத்திரம் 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 ஜெபம். இந்த மாதிரி ஜெபம் பண்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தமே இல்லாத இன்னைக்கு வேதத்திலிருந்து விளக்கின்னு இருக்காங்க. இப்போ இன்னொரு அர்த்தத்தை நான் சொல்றேங்க. ஜெபம் பண்ற இப்போ பசின்னு பசின்னு பசி எடுக்குதுன்றாங்கன்னு வச்சுங்க, என்ன செய்யறோம்? ஒரு ஏம்பா இந்த பசியா, இந்தா ஒரு கிலோ கேரட் சாப்பிடு, ஒரு கிலோ பீன்ஸ் சாப்பிடு, பசியா எதுவும் பண்ணாத அப்படியே முழுசா சாப்பிடு. எப்படி சாப்பிடுறது? எப்படி பசி அடங்கும்? ஒரு ருசி எடுக்குமா? இந்த மாதிரி ஜபம் என்ற வார்த்தைக்கு அது அர்த்தத்தை தெரியாத அப்படியே மக்களிடம் கொடுக்குறது. முழு அர்த்தத்தை, தேவையான அர்த்தத்தை, நடைமுறைக்கு ஒத்து வர அர்த்தத்தை இவங்க கொடுக்காத ஜபம் என்ற வார்த்தையை ஜபமாவே இவங்க சொல்றது பண்ணிட்டு போறது, சொல்லிட்டு போறது. அதனால இங்க மக்கள் குழம்பி திரியிறாங்க. சில பேர் பாருங்க, இவ பாஸ்டர் பிரசங்கம் பண்ணும்போது அப்படியே ஆழ்ந்தா பார்ப்பாங்க. என்ன அதுக்கு வந்து முழிச்சுக்கிட்டு பார்ப்பாங்க, இது என்ன சொல்றாரு இவரு, ஏது சொல்றாருன்ற ஒரு அர்த்தம் இல்லாத முழிச்சுக்கிட்டு நிற்பாங்க. தெரியாத அர்த்தம் தெரியாத முழிச்சுக்கிட்டு நிற்பாங்க அப்படியே. இந்த மாதிரி தான் இன்னைக்கு ஒரு கடமைக்கு போய் அவர் சொல்ற விளக்கத்தை ஞாயிற்றுக்கிழமைனா மற்ற நாட்கள்லையும் கேட்டுட்டு ஒரு வீணான வேலைக்காவாத வேலை வாழ்க்கையை தான் வாழ்ந்துன்னு இருக்கிறோம். ஒரு பற்றாக்குறையுள்ள வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிறோம். எப்படி பண பற்றாக்குறை இல்லை, பண பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை நம்ம வாழல. பண பற்றாக்குறை தான், பேங்க் பேலன்ஸ் இல்லை, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட காசு இல்லை, வீட்டு வாடகை கொடுக்க காசு இல்லை, பற்றாக்குறையில் ஏற்கனவே விட்டுட்டாங்க இவங்க. ஒரு பகுத்தறிவு வார்த்தை, இந்த ஜபம் என்ற வார்த்தைக்கு ஒரு பகுத்தறிவு அர்த்தத்தை இவங்க சொல்லலை. அதனால நம்முடைய வாழ்க்கை பற்றாக்குறையா போச்சு. என்ன, சரீரத்தில் சக்தி இருக்குதா? அதுவும் கிடையாது. சரீரத்தில் முழு பலனோடு நிற்கிறோமா, ஸ்ட்ரென்த்தா நடக்கிறோமா, வழி இல்லாத ஓடுறோமா? அதுவும் இல்லை. ஏன் இந்த ஜபம் என்ற வார்த்தைக்கு ஒரு சரியான அர்த்தம் இவங்க கொடுக்கறது கிடையாது? ஒரு நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடிய விளக்கத்தை இவங்க வேதத்திலிருந்து கொடுக்கறது கிடையாது இந்த பாஸ்டர் அவர்கள். நண்பர்களே, இந்த வேதத்தை நாம சரியா புரிஞ்சுக்கணும். நம்முடைய வாழ்க்கை புரிஞ்சுனா தான் வேதம் புரியும். வேதம் புரிஞ்சா தான் நம்முடைய வாழ்க்கை புரியும். நம்முடைய வாழ்க்கையில் அன்றாட நிகழ்ச்சிகளை சரியாக செய்ய வேண்டும் என்பதே இந்த வேதத்தின் நோக்கம். அதற்காக உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். நம்முடைய அன்றாட வாழ்க்கையை சரியாக வாழ வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்டது இந்த வேதம். இந்த வேதத்தில் உள்ள வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையை எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய வளமான வாழ்க்கையை எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறது வேத வசனங்கள். அதெல்லாம் இந்த பாஸ்டர் சொல்ல மாட்டாரு. என்ன, படிச்சாதான் நம்ம நல்லா இருக்க முடியும், பணம் சம்பாதிக்க முடியும், ஒரு நல்ல பெரிய பதவிக்கு போக முடியும் அப்படின்னு எஜுகேஷனை ஒரு முக்கியத்துவம் படுத்த மாட்டார். எஜுகேஷனை முக்கியத்துவம் படுத்தினா பெரிய குற்றவாளி ஆயிடுமே, வேதத்துக்கு பைபிளுக்கு விரோதமாக நம்ம ஆயிடுமே. அதனால இவர் படிப்பை பற்றி கல்வியை பற்றி பைபிளை மையமாக வைத்து விளக்க மாதிரி மனம் வராது, இவருக்கு விளக்க முடியாது, விளக்கத்துக்கு வாய் வராது. இந்த மாதிரி உண்மையான அர்த்தங்களை இவங்க மூடி மறைக்கிறதுனால இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை மோசமான நிலைமைக்கு சென்று விட்டது. நம்முடைய வாழ்க்கை ஒரு இக்கட்டான ஒரு இழிவான நிலைக்கு சென்று விட்டது. ஏன்னா நம்முடைய வாழ்க்கை கைவிடப்பட்டு போச்சு. நாம் கைவிடப்பட்டவர்களாய் திக்கற்றவர்களாய் இன்னைக்கு நிற்கிறோம். ஏன் இந்த மாதிரி ஒரு அர்த்தமில்லாத வேத விளக்கத்தை நம்ம கேட்டதுனால நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு அர்த்தமற்றதா போச்சு. ஒரு சரீரத்திலே ஆரோக்கியம் இல்லை, இல்ல முழு பலனடைய இவர்கள் வேதத்திலிருந்து வழி சொல்லல. வெறும் ஜபம் பாட்டு ஜபம் பாட்டு, church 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 church, fasting prayer fasting prayer, all night prayer, full night prayer, அமாவாசை பிரேயர். அமாவாசை பிரேயர் இப்போ இல்லை. ஏன்னா நம்ம ஆட்கள் கொஞ்சம் பேர் போட்டு தீச்சிட்டாங்க அமாவாசை ஜபம். அது மாதிரிலாம் இப்போ எங்கேயும் போஸ்டர் வர்றது கிடையாது. இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத இந்த பைபிளை வச்சு ஒரு மந்திர புஸ்தகம் மாதிரி யூஸ் பண்ணிட்டாங்க. மாய மந்திர புஸ்தகம். இந்த பைபிளை இதை ஜபன்ற வார்த்தைக்கு ஜபம் பண்ணிட்டா நமக்கு எல்லாம் நடந்துடும், நம்ம உழைக்காத எல்லாம் வந்துடும், நம்ம சோம்பேறித்தனமாக இருந்துட்டா போதும், நம்ம குளிக்கலைன்னா கூட நமக்கு ஆரோக்கியம் வந்துடும், நகத்தை வெட்டலைன்னா கூட நமக்கு ஆரோக்கியம் வந்துடும் அப்படின்னு இவங்க தப்பு கணக்கு போட்டாங்க. என்ன கணக்கு போட்டாங்க? தப்பு கணக்கு போட்டுட்டாங்க நம்முடைய கிறிஸ்தவர்கள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய தாத்தா பாட்டிகள் எல்லாம் இந்த வேதத்திலிருந்து தப்பு கணக்கு போட்டாங்க. இந்த வேத கணக்கு இவங்களுக்கு புரியல, ஆரோக்கிய கணக்கு இவங்களுக்கு புரியல, கல்வி கணக்கு இவங்களுக்கு புரியல, வேதத்தில் இருக்கிற கல்வி கணக்கு இவங்களுக்கு புரியல, இவங்களுடைய வேதத்தில் இருக்கிற பணம் கணக்கு இவங்களுக்கு புரியல. அதனால இன்னைக்கு பணம் இல்லாத நிற்கிறோம்.
வேதத்தில் இருக்கிற காசு பற்றி முக்கியத்துவத்தை இவங்க எடுத்து சொல்லலை. அதனால இன்னைக்கு காசு இல்லாத நிற்கிறோம். இந்த மாதிரி மனுஷனுக்கு தேவையான விஷயத்துல ஒன்று கூட சொல்றது கிடையாது. தேவையில்லாத விஷயம், நேர விரயம், அவங்களுடைய இவருடைய கிறிஸ்தவருடைய இவருடைய பேசி பிரசங்கத்தை கேட்கக்கூடிய சக்தியை விரயம் செய்கிற ஒரு வேலையை தான் இவங்க நடத்தின்னு இருக்காங்க. நம்முடைய சக்திகளை ரத்தம் தண்ணீரையும் இவர்கள் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள், பானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒரு ரத்த காட்டேரிகள். நம்முடைய நேரத்தை, நம்முடைய சக்தியை ஸ்ட்ரா வச்சு இழுக்கும் இவர்கள் ரத்த காட்டேரிகள். நம்முடைய பலவீனம் எதனால வருதுன்னா இவங்களால தான். நம்முடைய உடல் சோர்வடைகிறது எதனால அப்படின்னா இவங்க தான் காரணம். யார் காரணம்? இந்த பாஸ்டர்கள், ஃபாதர்கள், இந்த மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் இந்த வேதத்தை ஒரு வேலைக்காவாத வேதமாக மாற்றிட்டாங்க. இந்த வேதத்தில் தான் மறைஞ்சிருக்குது ஒரு ஔஷதம், ஆரோக்கிய ஔஷதம், மனிதனுக்கு சரீரத்துக்கு தேவையான, அந்த அங்கத்திற்கு தேவையான ஔஷதம். இந்த சரீரத்தை எப்படி கையாளணும், இந்த சரீரத்தை எப்படி பாதுகாக்கணும், பயன்படுத்தணும், பதப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தை இந்த பைபிளில் மறைஞ்சு கிடக்குது. அதெல்லாம் சொல்ல மாட்டார் இந்த மோகன் சி லாசரஸ் போன்ற இவர், இந்த பாஸ்டர் போன்றவர்களும். மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணு, மணிக்கணக்கில் பிரசங்கம் பண்ணு, மணிக்கணக்கில் பிரசங்கம் கேளு, உன்னுடைய வேலைகளை விட்டுரு, நீ குளிக்காத, நீ தலைக்கு முடிய வெட்டாத, முடி வெட்டலனால பரவாயில்ல, நீ மணிக்கணக்கில் பிரசங்கம் கேட்டால் போதும், நீ உன் உடம்புல வியாதி போயிடும், நீ வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை 5 மணி நேரம் 10 மணி நேரம் இந்த சர்ச்சில் நீ உன் டைமை செலவு பண்ணிட்டலாம் பரவாயில்ல, அது நீ நல்லா இருந்துருவ, நீ நகத்தை வெட்டலாம் பரவாயில்ல, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம் பரவாயில்ல, நீ நல்லா இருந்துருவ, உனக்கு வியாதி வராது அப்படின்னு இந்த பாஸ்டர்கள் தப்பு கணக்கு போட்டாங்க. தப்பு கணக்கு போட்டு சொன்னது இவர்கள் சொன்னது நம்முடைய முன்னோர்கள் நாமும் கேட்டதுனால இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை மோசமான நிலைக்கு சென்று கொண்டிருக்குது நண்பர்களே. நம்முடைய வாழ்க்கை கைவிடப்பட்டு இக்கட்டான ஒரு இழிவான நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர் அல்லாதவர் இன்றைக்கு வீடு மேலே வீடு கட்டின்னு, கார் மேலே கார் வாங்கின்னு, பேங்க் பேலன்ஸோட அருமையா நிம்மதியா ஆரோக்கியத்தோட நல்ல கல்லு மாதிரி இருக்கிறான். ஆனா இந்த கிறிஸ்தவர்கள் ஒரு தன்னுடைய சக்தியும் நம்முடைய நேரத்தையும் வீணடிச்சிட்டு இன்னைக்கு பணத்தில் வீக்கா இருக்காங்க, சரீரத்தில் ஸ்ட்ரென்த் இல்லாத ஆரோக்கியமின்றி வீக்கா இருக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி பைபிள்ல இருந்து சரியான விளக்கத்தை உங்க கொடுக்கல? ஜபம் என்ற வார்த்தைக்கு சரியான விளக்கத்தை இவர்கள் கொடுக்கல. காலகாலமா நாங்களும் பிரசங்கம் பண்றோம். ஜபம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல ஜபத்திலே தரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், உறுதியாய் தரித்திருங்கள் அப்படின்னு போட்டிருக்குது. அதனால நீங்க உறுதியாய் தரித்திருங்க, நீங்க ஜெயிப்பது நிச்சயம் அப்படின்னு உசுப்பேத்துறாரு இந்த பாஸ்டர். உசுப்பேத்தி நம்முடைய உடலை ரணகலமாக்குவதே இவருடைய ஒரே குறிக்கோள். உசுப்பேத்தி நம்முடைய பாக்கெட்டை காலி பண்ண வேண்டியது இவருடைய ஒரே குறிக்கோள். மக்களை உசுப்பேத்தி அவருடைய பிரசங்கத்தை கேட்கிறவர்களை கடனில் தள்ளுவதே இவர்களுடைய ஒரே குறிக்கோள்.
நம்மை உசுப்பேத்தி நம்முடைய வாழ்க்கையை அழிப்பதே இவர்களுடைய ஒரே நோக்கம். நண்பர்களே, இது போன்ற கள்ள போதகர்களுக்கு நீங்க எச்சரிக்கையா இருங்கள். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு நீங்க எச்சரிக்கையா இருங்கள். தேவையில்லாத வீணான அர்த்தத்தை கொடுக்கும் இந்த பாஸ்டர்களை நீங்கள் விட்டு ஓடுங்கள், உயிர் தப்பி ஓடுங்கள். இவர்கள் உயிரை கொல்லும் காட்டேரிகள், உயிரை கொல்லும் நய வஞ்சகர்கள் என்று நான் மட்டும் சொல்லவில்லை, பைபிளும் சொல்கிறது. பைபிளை இவர்கள் தவறாக போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, ஜெபம் என்ற வார்த்தை கல்வியை குறிக்கிறது. ஒரு ஆக்கபூர்வமான அர்த்தம் என்றால் அது கல்வி. அந்த கல்வியின் அடிப்படையில் தான் பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. மையப்பொருளே, பைபிளின் மையப்பொருளே கல்விதான். நம்முடைய வாழ்க்கையானது எப்படி காலம் முழுவதும் நம்முடைய வாழ்க்கையை ஸ்கூல் லைஃப்ல நம்ம செலவழிக்கிறோமோ, நம்முடைய சந்ததிகளை கொண்டு போய் பள்ளியில சேர்க்கிறோம், நம்முடைய பேர பிள்ளைகளை எடுத்து போய் ஸ்கூல்ல சேர்க்கிறோம். இதை தான் மையமாக வைத்து எழுதப்பட்டது பைபிள். அதுதான் கல்வி. அந்த வார்த்தை ஜெபம் என்ற வார்த்தைக்கு கல்வி என்ற அர்த்தம். இந்த ஜெபம் என்ற வார்த்தையை பக்கத்துல நீங்க கல்வின்னு போட்டு படி, பிராக்கெட்ல கல்வின்னு போட்டு படிங்க, அர்த்தம் சரியா விளங்கும். நண்பர்களே, இது ரகசியம். நண்பர்களே, இது பைபிள் மறைபொருள். இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துவீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாகும் என்பது உறுதியாக நான் சொல்கிறேன். இது போன்ற அர்த்தமற்ற பைபிள் விளக்கத்தை கொடுக்கும் இந்த பாஸ்டர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். வேதமானது இந்த சபையை இந்த ஏழாவது நாளை ஓய்வு நாளாக அறிவித்திருக்கிறது. ஏழாவது நாளை, வாரத்தின் ஏழாவது நாளை சண்டேவை ஒரு ஓய்வு நாளாக, இந்த சரீரத்துக்கு ஓய்வு கொடுக்கும் ஓய்வு நாளாக அறிவித்திருக்கிறது. அந்த ஓய்வு நாளை நாம் சரியாக பயன்படுத்தும் போது அப்போதுதான் நம்முடைய சரீரத்திலே சுகம் ஏற்படுகிறது. பாதாள கட்டுகள் அறுக்கப்படுகிறது, பாதாளங்கள் அடைக்கப்படுகிறது. நம்முடைய சரீரத்திலே ஏற்பட்டுகிற பாதிப்புகள், பாதாளம் என்ன பாதிப்பு, நம்முடைய சரீரத்தில் ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு, வேலை நிமித்தம் ஓடுறோம், ஓடி வரோம், பஸ்ல ஏறுறோம், மழையில நின்றுறோம், வெயில காயிறோம், தண்ணி தாகத்தால வேலை செய்யறோம், நின்னுனே வேலை செய்யறவங்க இருக்காங்க, இரும்புல வேலை செய்யறவங்க இருக்காங்க, இதனால உடம்புல பாதிக்கப்படுது. இரும்பை தூக்குற வெயிட் தூக்கி சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, மண்ணிலையும் சேத்திலையும் சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க. இவங்களுடைய உடம்பெல்லாம் பாதிக்கப்படுகிறது. அதுதான் பாதாள வாசல்கள். இந்த பாதிப்பு தான் பாதாளம். இந்த பாதிப்பு எப்படி, பாதாளம் எப்படி சீர்படுகிறது, எப்படி அடைக்கப்படுகிறது என்றால், சண்டே ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள், லீவு நாளில் நம்ம ஒழுங்கா ஓய்வெடுத்தாதான் நம்முடைய சரீரமான சுகம் பெறுகிறது. சுகம் என்ற வார்த்தைக்கு ஜபம் என்ற பெயர். நன்மையான எல்லா வார்த்தைகளுக்கும் ஜபம் என்ற அர்த்தம் இருக்கிறது. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நயவஞ்சகர்களுக்கு தப்பி ஓடுங்கள் என்று நான் மட்டும் சொல்லவில்லை, பைபிளும் இதே தான் சொல்கிறது. இவர்கள் நயவஞ்சகர்கள், நம்முடைய வாழ்க்கையை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறவர்கள் அப்படின்னு நான் மட்டும் சொல்லல, பைபிள் சொல்லுது. இவர்களுடைய தவறான விளக்கத்தில் நீங்கள் மயங்கி விடாதீர்கள்.
இவருடைய நம்மை நேரத்தை காலத்தை வீணடிக்கிற ஒரு கூட்டம் இவர்கள். ஞாயிற்றுக்கிழமை என்பது நம்முடைய வீட்டிலே உட்கார்ந்து சந்தோஷமாக சாப்பிட்டு நம்முடைய சரீரத்தை பாதுகாத்து ஓய்வு கொடுத்து பராமரிக்கிற ஒரு நாள் தான் சண்டே, ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் என்பது. வேதம் சொல்லும் ஓய்வு நாள் அதுதான். வேதம் சொல்லும் ஓய்வு என்பது அதுதான். நம்முடைய சரீரத்துக்கு கொடுக்க வேண்டிய ஓய்வே அதுதான். நம்முடைய கண்கள் 6 நாள் வேலை செய்கிறது, மூளை 6 நாள் வேலை செய்கிறது, காதுகள் 6 நாள் வேலை செய்கிறது, எல்லா உறுப்புகள், கை கால்கள், எல்லா லங்ஸு, ஹார்ட்டு, எல்லா உள்ளுறுப்புகள் எல்லாமே வேலை செய்கிறது 6 நாட்கள். 7வது நாள் ஓய்வு எடுத்துக்கொள் அப்படின்றது வேதம். அதையெல்லாம் இவர்கள் பொருட்படுத்துவதில்லை. இயேசு கிறிஸ்து படைத்த இந்த சரீரத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தர் கொடுத்த இந்த சரீரத்தை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் கொடுத்த கண் பார்வையை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் கொடுத்த இந்த செவித்திறனை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வாயில், கர்த்தர் நமக்கு கொடுத்த வாயில் உள்ள பற்களை நாம் பளபளவென்று பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த குரல் வளத்தை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அந்த ஓய்வு நாளிலே, 7வது நாளிலே சண்டே சர்ச்சைக்கு போகிற அன்னைக்கு தான் நம்முடைய இந்த பைபிளானது உட்காரு வீட்டில் அப்படின்னு சொல்லுது. இந்த பாஸ்டர்கள் யாருன்னா இயேசு கிறிஸ்து எதிர்த்து கேள்வி கேட்டார்ல நியாயாதிபதிகள், அவர் இருக்கும்போது நியாயாதிபதிகளை கேள்வி கேட்டார்ல, அவங்க தான் இவங்க. அவங்க இயேசு கிறிஸ்து இவங்கள தான் அன்னைக்கு கேள்வி கேட்டார். அவங்க இன்றைக்கும் பல ரூபத்தில் பல பல உருமாறி வந்துட்டு இருக்காங்க. இந்த போலி பாஸ்டர்களை நான் கண்டு நாம் விலகி ஓட வேண்டும். இவர்கள் நம்முடைய உயிரை வாங்கும் எதிரிகள், நம்முடைய சக்தியை அழிக்கும் குள்ளநரிகள். நண்பர்களே, இது போன்ற தேவையில்லாத வேத விளக்கங்களை கேட்டு நம்முடைய வாழ்க்கையை கெட்டு போகாமல் நல்ல ஒரு அருமையான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நம்முடைய எதிர்காலத்துக்கு ஏற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும். நம்முடைய சந்ததிக்கு ஏற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும். நம்முடைய தலைமுறைக்கு பயனுள்ள வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். தலைமுறை தலைமுறைக்கும் நாம் சொத்துக்களை சேர்த்து வைக்க வேண்டும். வருங்காலம் பல விலையேற்றங்களை சந்திக்க இருக்கிறது. என்ன விலையேற்றங்கள் சந்திக்குது? எந்த பொருள் எப்படி ஏறுதுன்னு தெரியாது. தர மண்ணோட விலை, கிரவுண்டோட விலை ஏறுது, ஃபுட்டு உணவோட விலை ஏறுது, தண்ணீரோட விலை ஏறுது, ஏசி கரண்ட் பில்லோட விலை ஏறுது. இப்படி பல விலையேற்றங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் நமக்கு பணம் தேவை. ஜபம் என்ற வார்த்தைக்கு பதில் பக்கத்தில் பிராக்கெட்ல பணம் என்ற வார்த்தையை சேர்த்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இது போன்ற ஜபத்திற்கு பல அர்த்தங்கள் கொடுக்கலாம், ஆக்கப்பூர்வமான அர்த்தங்கள் பல கொடுக்கலாம். ஆனால் இந்த பாஸ்டர் ஒரு அர்த்தத்தையும் இந்த வேதத்தில் பயனுள்ள அர்த்தத்தை இவர்கள் கொடுப்பதில்லை பைபிளில் இருந்து. நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருப்பவர்கள் இவர்கள். இவர்கள் கண்பட்டால், இவர்கள் கண்ணில் நாம் பட்டால் நம்முடைய வாழ்க்கை நாசமாகிவிடும். எனவே இந்த தவறான தகவல்களை கொடுத்திருக்கும் இந்த பாஸ்டர்களை விட்டு நாம் விலக வேண்டும். நண்பர்களே, நாம் உயிர் தப்பி ஓட வேண்டும். நம்முடைய சந்ததியும் தலைமுறையும் நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.